தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று இருநூற்றி தொண்ணூற்றி நான்காம் பாடல். திருச்சிற்றம்பலம். துணையதுவாய் வரும் தூய நற்ஜோதி, துணையதுவாய் வரும் தூய நற்சொல்லாம், துணையதுவாய் வரும் தூய நற்கந்தம், துணையதுவாய் வரும் தூய நற்கல்வியே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், போன பாடலில் கூறிய உள்ளபடி என்றும் அழியாத உடலை பெற்ற உயிர்களுக்கு துணையாக கூடவே வருபவை தூய்மையான பேரொளி ஜோதியாக இறைவனும், அந்த உயிர்கள் வேறு உயிர்களுக்கு சொன்னது அப்படியே உடனே நடக்கும் சத்தியவாக்கும், அவர்கள் செய்த நல்ல கர்மங்களின் நல்ல ஜென்மாந்திர வாசனையும் உண்மையான ஞானமாகிய கல்வியும் அந்த உயிர்களுடன் எப்போதும் துணையாக வருபவையாகும் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.